அன்பர்களுக்கு வணக்கம். நோன்பை பறித்த நிறைய தகவல்கள் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஆக நோன்பு இருக்கும் பொழுது உடல் எவ்வளவு சுத்தமா இருக்குன்றதை பார்த்தோம். அதற்கு முந்தைய பதிவுல அதிகமாக உணவுகளை உண்றதுனால நிறைய கொழுப்புகள்லாம் சேருது, அடைப்புகள் சேருது, ப்ரெஷருக்கு காரணமான ஹார்ட் பிரச்சனை ஏற்படுது, கண்களில் பாதிப்பை ஏற்படுத்துது, டயாபெட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது, அது வளர்ச்சியை வந்து தடை செய்யுது, எலும்புகளில் பாதிப்பை ஏற்படுத்துன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ நோன்பு இருக்கும்போது, தவ காலங்களில் இருக்கும்போது, அற்புதமான ஒரு விரதங்கள் இருக்கும் பொழுது, வழக்கமாக உண்ணுகின்ற அது கடினமான ஒரு ஆரோக்கிய ஒரு அறுசுவையான உணவுகளை குறைத்து அத்தியாவசியமான எளிமையான எளிதில் ஜீரணமாகின்ற அந்த உணவுகளை உண்ணும் பொழுது என்ன ஏற்படும் பார்த்தீங்கன்னா, அதிகமாக பிற்கால தேவைக்காக உடம்புல சேர்த்து வைக்கப்பட்ட அந்த கொழுப்புகள், அந்த இனிப்புகள் இதெல்லாமே கிளைகோஜனா சேர்க்கப்பட்டலாம் குளுக்கோனியோஜெனிசிஸ்ங்கிற ஒரு விதிப்படி அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும். எப்படின்னா, நம்ம வந்து அதிகமாக சம் ஏர்னிங் பண்ணிட்டு இருக்கும்போது கையில் உள்ள அந்த பணத்தை பேங்க்ல சேர்த்து வைக்கிறோம். காசு இல்லாத நேரத்துல அங்க இருந்து எடுக்கிற மாதிரி நம்ம உடம்புல சேர்த்து வைக்கப்பட்ட அந்த பொருட்களானது, அந்த அமினோ ஆசிட்ஸ், அந்த லிப்பிட்ஸ், இது எல்லாமே உடலுக்கு சக்திகளை வழங்குகின்ற, நம்ம ஆகாரத்திலிருந்து எப்படி சத்துக்கள் கிடைச்சதோ அதே போல இது நம்மளுடைய ஒவ்வொரு முறைப்படி வேதி வினைப்படி நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கும்போது தேவையற்ற கொழுப்புகள் குறையும், இரத்த குழாய்கள் சுத்தம் அடையும். முக்கியமா ஆச்சரியமா இருக்கும், அல்சைமர்னு சொல்ற அந்த மறதி வியாதி இருக்கு இல்லையா, இதற்கும் இந்த அதிகப்படியான அந்த உடம்பினுடைய அந்த ஒபேசிட்டிக்கும் முக்கியமான ஒரு தொடர்பு இருந்துட்டு இருக்கு. இந்த பீட்டா அமைலாய்டு என்ன சொல்லுகின்ற அது முக்கியமான அந்த வேதி பொருட்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பினுடைய நரம்புகளினுடைய அந்த தூண்டுதலை, நரம்புகளினுடைய செயல்பாடுகள்லாம் குறைக்கும் பொழுது அதனை குறைத்து நரம்புகளினுடைய வளர்ச்சியையும் நரம்புகளின் மூளையின் இரத்த ஓட்டத்தையும் உடலுக்கு செல்களுக்கு தேவையான ஒரு பரிசுத்தத்தையும் ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு அரும் அமிர்தம் போன்று நம்மை நாம் வாழ வைக்கின்ற ஒரு ஆற்றல் நமக்கு இயற்கையாக நோன்பிருத்தலின் மூலமாக நமக்கு கிடைக்கும். அப்போ உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமா இருக்கு, அதை பயன்படுத்தணும்னா நோன்பு இருக்கணும். அப்ப விரதம் இருக்கிறவங்களுக்கு இதயம் சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. விரதம் இருக்கின்றவர்களுக்கு நரம்புகள் பலகீனம் ஏற்பட்டு கை கால் நடுக்கம் வருகின்ற வாய்ப்புகள் மிக மிக குறைவு. விரதம் இருக்கின்ற நபர்களுக்கு அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம், தோல் பிரச்சனைகள் வருகின்ற வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நோன்பிருக்கும் நபர்களுக்கு உடலின் உள்ளுறுப்புகள் பரிசுத்தப்படுவதனால், உடனுடைய கெட்ட கழிவுகள் வெளியேற்றப்படுவதனால் உடம்பினுடைய அந்த ஆரோக்கியத்தினுடைய தன்மை மிக மிக உயர்ந்த நிலையில் இருப்பதனால் அவர்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்ந்து இந்த சமூகத்திற்கு தன்னாலான உதவிகளை செய்வதற்கான வாய்ப்புகளை இறைவன் இந்த நோன்பின் மூலமாக வழங்குகின்றான்ற ஒரு புரிதலோடு அந்த நோன்பிருத்தலை நாம் மேற்கொள்வோம். நம்மை சார்ந்தவர்களுக்கு முடிந்தவரை நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். கிடைக்கின்ற நேரத்திலெல்லாம் பிரார்த்தனைக்காக இறைவனோடு இணைந்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்கிக் கொள்வோம். இந்த நோன்பிருத்தலில் உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அந்த சாந்தியும் சமாதானமும் முழு அருளும் கிடைப்பதற்கு ஜெய்கபிஷா மருத்துவமனை சார்பாக நெஞ்சார வாழ்த்துகிறோம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.